வாருங்கள் ஐயா.
சீடர்களே,
என் மகனை அழைத்தேன்.
ஓம் நமச்சிவாய நமக. சாம்ப சிவ சங்கர, சாம்ப சிவ சங்கர, சாம்ப சிவ சங்கர, சதாசிவனே. ஓம் நமச்சிவாய.
சாம்ப சிவ சங்கர சாம்ப சிவ சங்கர சாம்ப சிவ சங்கர
ஆண்டவா,
மகனே,
சதா சிவமே.
சாம்ப சிவ சங்கர, சாம்ப சிவ சங்கர, சாம்ப சிவ சங்கர, சதாசிவமே
சாம்ப சிவ சங்கர சாம்ப சிவ சங்கர சாம்ப சிவ சங்கர சதா சிவமே.
சதாசிவமே சதாசிவமே சதாசிவமே. ஓம் நமச்சிவாய நமக. அடியனை வாழ்த்த வேண்டும். தாசம் தாசம் தாசம்.
வாழ்க மகனே, வாழ்க வாழ்க வாழ்க, வளம் பெறுக.
முனிவர்களுக்கெல்லாம் தலைவா, 10 ரிஷிகளிலே முதல் பிறந்தவா பௌத்திர மகாரிஷி அடியனை அழைத்த காரணம்
காரணம் என்னால் சாபம் பெற்ற சிவபெருமான் மீண்டும் சக்தி அடைய வேண்டும்.
<laughs>
அதற்கு முனிவர் பெருமான் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த யாகத்திலே இருந்து சப்த மாதங்களை படைக்க வேண்டும்.
ஒன்று சேர்ந்த அடடடா, உலகமானது இயங்க வேண்டும் என்பதற்காக நீ கொடுத்த சாபத்தின் பிரகாரம் சிவபெருமானோ உடல் சக்தியெல்லாம் இழந்து இந்த உலகமானது செடலிருந்து காணப்படுகிறது.
அவர் மட்டுமில்லை, உலகத்தில் உள்ள அத்தனை உயிரினங்களும் சக்தி இழந்து கிடக்கிறது.
மீண்டும் இயங்க வேண்டும் என்றால்
சப்த மாதங்களை படைக்க வேண்டும்.
சப்த மாதர்களை படைக்க வேண்டும். உனது அருகரகம் இருந்தால் சப்த மாதர்களை உருவாக்க வேண்டும்.
அதற்கு உன்னுடைய அருள் எனக்கு வேண்டும் அப்பா, உன் துணை வேண்டும் எனக்கு.
அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, நாம் வணங்கக்கூடிய கன்னியம்மன் யாருடைய அம்சத்தை கொண்டு உருவத்தை பெறுகிறார்கள், யாருடைய அம்சத்தை கொண்டு உயிரினை பெறுகிறார்கள்? 7 சப்த கன்னிகள் உற்பணம். 7 என்றால் சப்தம். நாம் வணங்கக்கூடிய கன்னியம்மன் இந்த சரித்திர கதையை இந்த அழகான நகரிலே நடத்த வாய்ப்பு தந்த அன்பு உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி, வணக்கம். நாம் கற்றது கைமண்ணால் அளவாக இருந்தாலும் மேல் மலையனூரிலே அங்காள பரமேஸ்வரி எதற்காக வட்டப்பாறை மீது படுத்துக் கொண்டிருக்கிறார்கள்? வல்லாள கண்டனை வதை செய்து நிசாசனி குடலை கிழித்தெடுத்து மாசி திங்களன்று சிவபெருமானை மீட்டெடுத்த அன்று மக்கள் அனைவரும் சிவராத்திரியாக வணங்குகிறார்கள். மறுநாள் வல்லாள கண்டனை கொண்டு அவன் உதிரத்தை குடித்து இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டுக்கு சென்று சுடலையிலே சூறையாடியதால் மயான சூறை.
என்ற வரலாறை நாம் அனைவரும் அறிந்திருப்போம். படவேடு ரேணுகாதேவி மாரியம்மனாக சிரமேறு தலைவேறு மாறியதா மாரியம்மனாக எப்படி அவதாரம் செய்தார்கள் என்ற சரித்திர வரலாறை பார்த்திருப்போம். ஆனால் நாம் வணங்கக்கூடிய இந்த கன்னியம்மன் எப்படி உயிரினை பெற்றார்கள்,
அவருடைய பார்வை அப்படிதான்.
எப்படி கன்னியம்மன்களாக உருப்பெறுகிறார்கள் என்ற சரித்திர கதையை இங்கு நடத்த இருக்கிறோம். யாரும் கை கட்டி அமராதீங்க. மேடை பக்கம் யாரும் கால் நீட்ட படுக்காதீங்க. இந்த குழந்தைகளை எழுப்புங்க. மேடை பக்கம் யாரும் கால் நீட்டாதீங்க. அம்மன் உற்பணமாக போறாங்க, உங்க காலு மேடை பக்கம் இருக்கக்கூடாது. ஐயா மகா முனிவர் அவர்களே, தபத்திலே சிறந்த தேவா, பௌத்திர மகாரிஷி என் அப்பா தேவா,
தேவா
ஓ ஓ ஓ ஓ ஓ மரகரா, ஓ மரகரா, ஓம் நமச்சிவாய பொருளை போற்றி. ஆலகால விஷத்தையோ அள்ளி அமுதுண்டு அண்ணாமலை ஈசனே போற்றி, உண்ணாமலை நேசனே போற்றி, உவகாமி சிவகாமி நேசனே போற்றி போ.
போற்றி போற்றி
வில்லால் அடித்த விஜயனுக்கு பாசுவதை கண்ண தேவா போற்றி, காலால் உதைத்த கண்ணப்பனுக்கு காட்சி தந்த தேவா போற்றி, அடியுமாகி முடியுமாகி அண்ணாமலை ஜோதியாகி நின்ற ஈஸ்வரா பொற்பாத கமலங்கள்
போற்றி போற்றி. உட்பாத கமலங்களுக்கு போற்றி போற்றி.
ஓம் என்ற அச்சாரத்தில் இந்த உலகத்தை உற்பணமாக்க என் உமையரே அருள் தருவார்.
ஆண்டவா, 7 சப்த மாதர்களை நாம் உருவாக்க செய்ய வேண்டும் என்றால் இந்த அக்னியை சாட்சியாக வைத்து ஆசான பீடத்தில் சக்தியானது அமர்ந்திருக்கிறார். சக்தியின் உடம்பிலிருந்து 7 பிண்டங்களை பிடித்தெடுக்க வேண்டும். அம்மா, முக்கோண முக்கோண சக்கரத்தில் அடி சக்கரத்தில்
முக்கோண முக்கோண சக்கரத்தில்
தாயே தாயே முக்கோண அம்மா சக்கரத்தில் அடி சக்கரத்தில் முத்தாக இருசையம்மா நீ அமர்வாய்.
சக்கரத்தில் முக்கோண முக்கோண சக்கரத்தில்
ஓ அம்பாள் அம்பா,
முத்தாக முத்தாக நீ அமர்ந்தாய்.
முக்கோண சக்கரத்தில் முத்தாக நீ அமர்ந்தாய்.
முக்கோண சக்கரத்தில் முத்தாக நீ அமர்ந்தாய்.
முக்கோண வைதா. இந்த அழகான பெரிய காலனி நகரிலே புகழோடு வாழ்ந்திருக்கும் என் அன்னையே இருசையம்மா.
இதனிலே வந்திருக்கும்
அம்மா பூ போட்டு அம்மா உன்னை நான் அழைத்தல்,
பூப்போட்டி பூப்போட்டி நான் அழைக்க அழைக்க அழைக்க
அம்மா நான் அழைக்க, அடி நான் அழைக்க, வாரும் அம்மா என் தாயை வேலையே,
பூப்போட்டி நான் அழைக்க
என் தாயே தாயே அம்மா அம்மா எரியோதம்மா எரியோதம்மா உச்சோலையே அம்மா சொச்சோலையே அடி சுடர் விட்டு என் தாய நீ அழைக்க, என் தாய தாயே.
ஆறுமம்மா வேலைய குழத்தி குழத்தி நான் அழைச்சி.
ஓம் சக்தி.